இதுவரை நம்முடைய வாழையடி வாழை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியாக பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் அழுத்துங்க. புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது.
வாழ்க வளமுடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு நான் அவன் இல்லை. தலைப்பை கேட்டதும் சில காலங்களுக்கு முன்பு வெளிவந்த ஒரு திரைப்படத்தின் பெயர் உங்களின் ஞாபகத்திற்கு வரும் என்று நினைக்கின்றேன். ஆனால் தற்போதைய பதிவு அதை பற்றியது அல்ல. நான் அவன் அல்ல என்று கூறியவர் நம்முடைய மகாகவி சுப்பிரமணிய பாரதி. எழுச்சி மிக்க அவருடைய பாடல் வரிகளை பார்ப்போம். தேடிச் சோறு நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிள பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. இதுதான் அந்த எழுச்சி மிக்க பாரதியின் வரிகள். அதாவது பாரதி அன்னை பராசக்தியின் முன்பாக நின்று கொண்டு சில வரங்களை கேட்கின்றார். எனக்கு இதெல்லாம் கொடு அப்படின்னு கேட்குறார். என்னென்ன வரங்களை கேட்குறான்றதை கடைசியாக பார்ப்போம். அப்படி கேட்பதற்கு முன்பாக தன்னை யார் என்று அறிமுகப்படுத்திக் கொள்கிறார். பராசக்திக்கிட்டேயே தன்னை யாருன்னு அறிமுகப்படுத்துகிறார். இதற்கு பெயர் பெருமிதம் என்று பெயர். பாரதியின் பாடல்களை மேலோட்டமாக வாசிக்கின்ற நண்பர்களுக்கு இது கர்வத்தின் வெளிப்பாடு என்று தோன்றும். ஆனால் இது கர்வம் அல்ல, பெருமிதத்தின் வெளிப்பாடு. செருக்கு என்பது வேறு, பெருமிதம் என்பது வேறு. தான் யார் என்பதை உள்ளதை உள்ளபடியே சொல்லுகின்ற வார்த்தைகள், செயல்கள் அனைத்துமே பெருமிதம் என்று அழைக்கப்படும்.
கர்வன்றது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிறது, அதுதான் கர்வம். நம்ம மேலே பார்த்த எல்லா வரியுமே பாரதியின் பெருமிதத்தின் வெளிப்பாடு. தேடிச்சோறு நிதம் தின்று அந்த வரியிலிருந்து வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு முடிகிற வரைக்கும் யாரை பற்றி சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய அன்றாட வாழ்க்கை முறை தான். அதாவது ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறோம், பணம் சம்பாதிக்கிறோம், எதுக்காக? சாப்பிட்றதுக்காக. அப்புறம் தேவையில்லாத விஷயங்கள் நிறையா பேசுகிறோம். அப்புறம் இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு சொல்லி அந்த பிரச்சனைக்காக மனம் வாடி போகிறோம். இதெல்லாம் நடந்து முடியும் போது வயது ஐம்பது அறுபது ஆயிடுது. தலைமுடி நரைத்து போகிறது, கிளப்பருவம் வந்துடுது. ஸோ இறுதியாக யார் வர்றா? யமன் வந்து உயிரை எடுத்துகிட்டு போயிடுறான். இதுதான் ரொட்டீன் லைஃப். ஒரு மனிதனுடைய ரொட்டீன் லைஃப் இதுதான். இந்த மாதிரி நான் இல்லை. இப்போ தலைப்பை பாருங்கள், நான் அவன் இல்லை. தேடிச்சோறு நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிள பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இறையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. இந்த மாதிரி இருக்கிற மனிதர்களைப் போல நானும் அப்படிப்பட்ட ஆள் தான் அப்படின்னு நீ நினச்சிட்டியா? நான் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய நிலையை உள்ளதை உள்ளபடி பராசக்தியின் முன்பாக தெரிவிக்கின்றார் பாரதி. இது பெருமிதத்தின் வெளிப்பாடு. தன்னை அறிமுகப்படுத்தி கொண்ட பின்பு தான் எனக்கு என்னெல்லாம் வேணும்னு சொல்லி சில வரங்கள் கேட்கிறார். ஸோ இந்த பாடல் வரிகளை நான் சுட்டி காமிச்சது எதுக்காக அப்படின்னு கேட்டால், பெருமிதம் என்பது வேறு, கர்வம் என்பது வேறு. இதை புரிந்து கொள்வதற்காக. மற்றும் தலைப்பு பார்த்தீங்கன்னா நான் அவன் இல்லைன்னு கொடுத்துருக்கோம் இல்லையா? பாரதியின் வார்த்தைகள் அப்படி தான் இருக்குது. இந்த மாதிரி ரொட்டீன் லைஃப்பில் வாழ்கிற மனிதரைப் போல நான் அந்த வகையைச் சேர்ந்த மனிதர் அல்ல என்று கூறிவிட்டு அன்னை பராசக்தியிடம் சில வரங்களை கேட்கின்றார். என்ன வரங்கள்னு பார்ப்போம். நின்னை சில வரங்கள் கேட்பேன், அவை நேரே இன்று எனக்கு தருவாய். என்றன் முன்னை தீவினை பயன்கள் இன்னும் மூளா தளிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலை அறச் செய்து மதிதன்னை தெளிவு வரச் செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். இதுதான் பாரதியினோட வேண்டுகோள். யார்கிட்ட? பராசக்திகிட்ட.
நல்லா யோசிச்சு பாருங்கள். நம்ம முன்னால் கடவுள் தோன்றுனா வரங்கள் நம்ம என்ன கேட்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, இதை கொடு அதை கொடுன்னு தான் கேட்போம். நம்மளில் யாருமே எதை கேட்க மாட்டோம் அப்படின்னு கேட்டால், தெளிந்த சிந்தனையை கொடுன்னு நம்ம கேட்கவே மாட்டோம். ஆனால் பாரதியோட வரியை பாருங்கள். மதிதன்னை தெளிவு பெறச் செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். என்னுடைய அறிவை வந்து நல்ல அறிவாக மாற்றி அதன் மூலமாக எனக்கு சந்தோஷத்தை அருள்வாயாக, இப்படித்தான் கேட்குறாரு. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. இது வந்து கர்வத்தினால சொன்னதா பெருமிதத்தினால சொன்னதா? கண்டிப்பாக கர்வம் கிடையாது, பெருமிதத்தினால் சொன்னது. அந்த பெருமிதம் எதனால் வந்தது? அந்த தமிழின் சிறப்பால் வந்தது. ஏன்னா அத்தனை சிறப்புகளுடைய மொழி அது. அப்போ பாரதி நம் தமிழுக்கு கிடைத்த மிகப்பெரிய சொத்து. இப்படிப்பட்ட மிகப்பெரிய சொத்தை தமிழ் இனம் பெற்றிருக்கிறது என்பதற்காக நாம் பெருமிதப்பட வேண்டுமே தவிர கர்வப்படக்கூடாது. எனவே தமிழன் என்ற பெருமிதம் கொள்வோம். பாரதி என்ற மிகப்பெரிய கவி நம் தமிழ் இனத்தில் இருந்திருக்கின்றான் என்றும் பெருமிதம் கொள்வோம். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவோடு விரைவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.
வாழையடி வாழையென வந்ததிரு கூட்ட மரபினில் யான் ஒருவன் அன்றோ வகையறிய.